அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பிரான்ஸில் போலியான முகவர் ஒருவர் வந்து நிறைய தமிழர்களிடம் பண மோசடி செய்து கொண்டு காணாமல் போயிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பிரான்ஸில் பனிப்பொழிவு இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாளை மழை அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாகி இருக்கிறது. உங்களுடைய வாகனத்தினுடைய டயர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இருக்கான்னு சொல்லி பாருங்கள். இப்போ வீதிகளில் மறிக்கின்ற போலீசார் அதைத்தான் வந்து பரிசோதிக்கிறார்கள். இந்த விஷயம் சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் ஒரு தம்பதியினர் வந்து பண மோசடிகள் அல்லது பணத்தை வந்து சூறையாடுவதில் தமிழர்களுடைய கடைகளை குறிப்பாக தமிழர்களுடைய கடைகளில் வந்து இலக்கு வச்சு நடமாடுவதாகவும் சொல்லப்படுறது. இவைகள் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன். பிரான்ஸில் இருக்கின்ற சகோதரர்களுக்கு அல்லது வந்து பிரான்ஸில் இருக்கின்ற வருமான வரி 2025ஆம் ஆண்டு நிரப்பி அனுப்பியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியினருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பணம் உங்களுடைய வங்கிக்கு இது இந்த மாதம் 15ஆம் திகதி வரும் அப்படின்னு சொல்லப்படுறது. என்ன பணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு பராமரிப்பாளரோ அல்லது வந்து ஒரு வேலைக்காரரோ நீங்கள் வீட்டை வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி அம்போல டிக்ளேர் பண்ணியிருந்தா, அல்லது வந்து விவசாயம் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் டிக்ளேர் பண்ணியிருந்தா, அதே மாதிரி நீங்கள் முதியோர் இல்லத்துக்கு பணம் கட்டுவராக இருந்தால் டிக்ளேர் பண்ணினா, அதே மாதிரி அரசாங்கத்துக்கு அல்லது வந்து அரசியலுக்காக நீங்கள் பணம் கொடுப்பவராக அம்போல வருமான வரியில் வந்து நீங்கள் டிக்ளேர் பண்ணீங்க சொன்னால், நீங்கள் டிக்ளேர் பண்ணி அந்த அமௌண்ட்டில் வந்து 60 விதமான பணங்கள் கிட்டத்தட்ட கொடுக்கப்படும். எதிர்வருகின்ற 15ஆம் தேதி உங்களுடைய வங்கிக்கு அந்த பணம் வரும் அப்படின்னு சொல்லப்படுறது. கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர் பிரான்ஸில் வந்து இதனால் பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் இந்த 60 வீதமான பணம் முதலே கொடுக்கப்படும். குறைஞ்சது வந்து 600 யூரோ பணமாக வங்கிக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மிச்சம் 40 வீதம் வசந்த காலம் வருகின்ற பொழுது வசந்த காலப்பகுதியில் வந்து அந்த பணம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்துக்கு வந்து தகுதியுடையவர்களாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சர்வசாதாரணமாக நாங்கள் நாளாந்த வேலைகள் அல்லது மாத மாத சம்பள வேலைகளாக இருந்தாலும் நீங்கள் அம்போவில் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி வீட்டை வேலை வைக்க ஆள் வச்சிருக்கிறீங்க, அல்லது வந்து முதியோர் இல்லத்துக்கு பணம் கொடுக்குறீங்க, அல்லது வந்து அனாதை இல்லங்களுக்கு பணம் கொடுக்குறீங்க, அல்லது வந்து விவசாய வேலைகள் செய்வதற்காக வேலைக்காரருக்கு பணம் சம்பளம் கொடுக்குறீங்க அப்படின்ற வகையில் நீங்கள் வருமான வரியில் வந்து பதிவேற்றி இருந்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கான பணமாக இந்த பணம் எதிர்வருகின்ற காலங்களில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான மேலதிக விஷயங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் impot.frல போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பாரிஸ் La Chapelle நிறைய பேரினுடைய பணத்தை சூறையாடிய ஒரு பயண முகவர் சம்பந்தமாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறித்த பயண முகவர் வந்து இந்திய வம்சாவளியினர் அல்ல இந்தியாவை சேர்ந்த கேரளாவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நபர் வந்து இங்கே பிரான்ஸில் இருக்கின்றவர்களிடம் 2000 யூரோ பணம் வாங்கி கொண்டு அல்லது வந்து இங்கே இருப்பவர்கள் யாராவது ஏற்பாடு செய்தால் அவர்களின் ஊடாக ஆரம்ப கட்ட பணமாக 2000 ரூபா வேண்டிக் கொண்டு இலங்கையில் இருப்பவர்களை இங்கே கூப்பிட்டு விடுவதற்கு வந்து பணம் பேசப்படுகிறது. அதுக்கப்புறமாக வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு விசா சரி வந்து விட்டது அப்படி என்று சொல்லி ஒரு டெம்பரரி விசாவை அல்லது ஒரு ஃபோட்டோவை வந்து குறிப்பிட்ட நபர்களுக்கு இலங்கைக்கு அனுப்பிவிட்டு அங்கே குறிப்பிட்ட எம்பசி, அதாவது இத்தாலி எம்பசியோ பிரான்ஸ் எம்பசியோ, அது அந்த எம்பசியோ தூதராலயங்களுக்கு முன்னால் குறிப்பிட்ட அங்கே இருக்கின்ற ஒரு பெண்மணியை வர சொல்லிவிட்டு 8000 யூரோ 10,000 யூரோ பணம் வந்து இலங்கை பெறுமதியில் கொடுக்க சொல்லி சொல்லி பண மோசடி செய்வதாகவும் அவரை வந்து இங்கே பிரான்ஸில் இருக்கின்ற பணம் ஏற்கனவே கொடுத்த நபர்கள் வந்து தேடுவதாகவும் சொல்லப்படுகிறது. இது டெக்னிக்கலாக இந்த விஷயம் வந்து செய்யப்பட்டதாக சொல்லப்படுறது. குறிப்பாக வந்து இப்போ நான் வந்து அவரிடம் வந்து 2000 ரூபாய் பணத்தை கொடுத்து நான் ஒருவரை இலங்கையில் இங்கே எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு சொல்கின்ற ரேட்டை வந்து மற்றவர்களிடம் சொல்லாத, இது சம்பந்தமாக மற்றவரிடம் கதைக்காத, நீ அமைதியாக வச்சுட்டு நான் உனக்கு வந்து சீக்கிரட்டாக இதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அவ்வாறு பணம் வந்து பண மோசடி செய்வதாக வந்து சொல்லப்படுறது. குறிப்பாக 20 பேருக்கு மேற்பட்டவர்கள் இவரிடம் பணம் கொடுத்து ஏமாந்திருப்பதாகவும் ஒருவருக்கு ஒருவர் வந்து சொல்லவில்லை அல்லது வந்து தகவல்களை பரிமாறாமல் வச்சிருந்ததன் விளைவாகவே இந்த விஷயம் வந்து இடம்பெற்றதாக சமூக ஊடகங்களில் எங்களுடைய பிரான்ஸில் இருக்கின்ற சமூக ஊடக சகோதரர்கள் வந்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக குறிப்பிட்ட நபர் குறிப்பிட்ட ஒரு காலங்களுக்கு முதல்ல கேண்டி, நுவரெலியா, அங்காளி பகுதிகளில் இருந்ததாகவும் தற்பொழுது வந்து பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி இப்படி இந்த ஐரோப்பிய நாடுகள்லாம் மாறி மாறி இருப்பதாகவும் அவருடைய பாஸ்போர்ட் கொப்பிகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் அவருடைய புகைப்படங்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் குறிப்பிட்ட நபரை இங்கே இருக்கின்ற பிரான்ஸில் வந்து பணம் கொடுத்து இழந்த சகோதரர்கள் அவர்களை தேடிக்கொண்டிருப்பதாகவும் சமூக ஊடகங்களில் எங்களுடைய சகோதரர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. இது பற்றிய உங்களுக்கு விஷயங்கள் தெரிஞ்சவங்க யாராவது என்னுடைய கொமெண்டில் வந்து இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். பிரான்ஸில் இருக்கின்ற எங்களுடைய விசா இல்லாத சகோதரர்களுடைய தகவல்கள் திருடப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த தகவல் 1000 பேருக்கு மேற்பட்டவர்களுடைய தகவல் திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்து வெளிநாடுகளில் இருந்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் வெளிநாட்டவர்களாக இருந்து கொண்டு பிரான்ஸில் வெளிநாட்டவர்களாக இருந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்டுகளை விசாவுக்காக பதிஞ்சு கொடுத்து விட்டு நீங்கள் காத்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது எங்கே திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒஃபியில் வந்து இந்த தகவல்கள் திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் வருமான வரி, அதே மாதிரி செக்யூரிட்டி சோசியல், அதே மாதிரி லா போஸ்ட், இதுல எல்லாமே இந்த கிரைம் தாக்குதல் இடம்பெற்று இப்போ கடைசியாக ஒஃபிலேயும் வந்து இந்த தாக்குதல் வந்து இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு யாருக்காவது தேவையில்லாத வகையில் குறுந்தகவல்கள் அல்லது கோல் டெலிஃபோன் அழைப்பு அல்லது வந்து இமெயில் ஏதாவது வருகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், சந்தேகமாக இருக்கின்ற பட்சத்தில் அது தொடர்பான சம்பந்தப்பட்ட நபர்களோடு இது சம்பந்தமாக தெளிவாக விசாரித்து அறிந்து அதுக்கப்புறமாக நீங்கள் அதுக்கு பதிலளிக்கலாம். அல்லது வந்து தொலைபேசி அழைப்புகள்னு சொன்னால் முடிஞ்ச வரை தேவையில்லாத அழைப்புகளை வந்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஸ்பாம் கோல் நிறையவே இப்பொழுது இங்கே வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த ஸ்பாம் கோலை வந்து நிப்பாட்டி விட்டு நீங்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து பதிலளிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து இப்போ உங்களோட ஒஃபியில் நீங்கள் விசாவுக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க அல்லது உங்களுடைய விசாவுக்கு நான் டாக்குமெண்ட் எல்லாம் ஒஃபியில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய தகவல்கள் திருடப்பட்டிருந்தால் உங்களுக்கு தொலைபேசி அழைப்பு வரலாம், அல்லது வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரலாம், இமெயில் வரலாம். அப்படி ஏதாவது தேவையில்லாத மெசேஜ்கள் இந்த ஒஃபிலேருந்து வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்ல ஒஃபி சம்பந்தமான அங்கே இருந்து வருதுன்னு சொல்லி சொன்னால் உடனடியாக அந்தரப்பட்டு அவசரப்பட்டு பதிலளிக்காமல், தொலைபேசிக்கு பதிலளிக்காமல் பொறுமையாக இந்த விஷயத்தை வந்து கடைப்பிடிங்க. உங்களுடைய தகவல்கள் வெளியில் போக வேண்டாம். அதை மட்டும் நீங்கள் சம்டைம் ஏதாவது காலோ அல்லது எஸ்எம்எஸ்ல லிங்க் ஏதாவது வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா இருந்தால் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் எல்லாமே திருடப்படுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் மிக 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 அவதானமாக இந்த விஷயத்தை பார்த்துக்கொள்ளுங்க அப்படின்றது வந்து சமூக ஊடகங்களில் சொல்லப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. பிரான்சில் அளவுக்கு அதிகமான பனிப்பொழிவு இடம்பெற்றிருக்கிறது. இன்றும் பனிப்பொழிவு காலை 7 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் வந்து காலை 7 மணிக்கு பனிப்பொழிவு வரும்னு சொன்னது. ஆனால் 6:50க்கே பனிப்பொழிவு ஆரம்பித்து விட்டது. வீதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான வாகனங்கள், விபத்துக்கள் எல்லாமே இடம்பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு இல்லை, நேற்றைக்கு முன்தினம் அளவுக்கு அதிகமான பனிப்பொழிவு காரணமாக மகிழுந்து சாரதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸி ஓடுறவர் ஒருவர் வந்து அவருடைய டாக்ஸி டிரைவரும் அதே மாதிரி கிளியோன் கஸ்டமரும் காருக்கு இருந்திருக்காங்க. இருவருமாக சேர்ந்து பனி வழுக்கல் காரணமாக 94 பகுதி அல்லது 77 பகுதி நினைக்கிறேன், அந்த டிபார்ட்மெண்ட் சரியாக விளங்கலை. அந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து வழுக்கி ஆற்றுக்குள்ளே போனதாக சொல்லப்படுகிறது. வழுக்கி ஆற்றுக்குள்ளே போனது மட்டும் இல்லாமல் இருவருமே வந்து மரணமாகி இருப்பதாக சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இல்லை குறிப்பாக குறிப்பிட்ட வாகன சாரதி அல்லது வந்து வேக கட்டுப்பாட்டை வந்து கார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதியை விட்டு வெளியேறி இருக்கிறது. அதுக்குள்ள கஸ்டமரும் இருந்திருக்காங்க. இருவருக்கும் வந்து மரணமாகி இருப்பதாக ஒரு ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதில் புலைசரிக்கு அப்பாற்பட்டு வாகனங்கள் வந்து எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் நிறைய பேர் நான் இன்றைக்கும் பார்த்தேன், இந்த லாக்குர்ணை பகுதி, லூபூசை பகுதியெல்லாம் முக்குத்தனமாக அந்திரப்பட்ட அவசரப்பட்ட வாகனம் ஓடுகிறார்கள். நிலம் வந்து அவ்வளவுக்கு வழுக்கிறது, பனிச்சறுக்கல்களாக இருக்கிறது. ஆனால் அதை மீறி அளவுக்கு அதிகமாக வாகனங்களை வந்து ஓடுகிறார்கள். இதனால தான் விபத்து அளவுக்கு அதிகமாக வருகிறது. ஆனாலும் போலீசாரும் முடிஞ்சவரை இந்த வாகனத்தினுடைய டயர்கள் தேஞ்சிருக்கிற டயர்களை பார்த்து போலீசாரும் மறித்து மறித்து கண்ட்ரோல் பண்ணுகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி கவனத்தில் கொள்ளுங்க. நாளை மழை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நாளை ஃபுல்லாக மழை. அதுக்கப்புறமா மீண்டும் நேஸ் வந்து வெள்ளி பதிவாகவும், இது சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை நேஸ் அப்படின்னு சொல்லி எதிர்வருகின்ற வாரங்களே நேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பொது போக்குவரத்துகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கின்றன. பேருந்து இல்லை, அது மட்டும் இல்லாமல் ரயில்கள் வந்து இல்லை. ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள் அல்லது நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற ஊழியர்கள் எல்லாருமே வந்து டெலித்தரவை, அதாவது வீட்டிலேருந்து வேலை செய்கின்ற விஷயங்களும் வந்து சமூகம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதில் நிறைய பேர் வீட்டிலேருந்து வேலை செய்வது மட்டும் இல்லாமல் இன்று பாடசாலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாடசாலை, காலேஜ், யூனிவர்சிட்டி எல்லாமே வந்து விடுமுறை விட்டிருக்கின்ற விஷயங்களும் காணக்கூடியதாக இருந்தது. காலேஜ் லீஸே படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்ல இருந்தே பிள்ளைகளை படிக்க குரூப் காலில் வந்து படிப்பிக்கிற விஷயங்களும் வந்து காணக்கூடிய இருக்குது. ஆக இன்னும் ஒரு சில வாரங்கள் இந்த பனிப்பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மிக அவதானமாக இருங்க. எங்களுடைய சகோதரர்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த எங்களுடைய தமிழர்கள் பகுதிகளில் வாழ்கின்ற சகோதரர்கள் மூக்குத்தனமாக வாகனம் ஓடுகிறார்கள். அடிபட்டது பிரச்சனை இல்லை, அடிபட்டதுக்கு அப்புறமாக வருகின்ற பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. உங்களோட வாகனம் அடிபடுவதை விட பின்னால் அவ்வளோ வாகனம் லைனில் நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் கொடுக்கணும். இன்சூரன்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களோட வாகனத்தை செய்தெடுப்பதுன்றது இந்த குளிர்கால பகுதிகளில் பெரிய விஷயம். அது மட்டும் உயிருக்கு வந்து ஒன்று நடந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய கை கால் இழந்தோ அல்லது வந்து முறிவு நோவு வந்தால் அது வந்து அது அடுத்த வேதனை வலி. அதனால் தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க, புரிஞ்சு கொண்டு நடவுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.